வணக்கம். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதரின் ஆபரணங்களில் முக்கியமானதாக சொல்லப்படுவது பாண்டியன் கொண்டை என்ற ஆபரணம். இது குறித்த சுவையான தகவல்களை இன்னைக்கு பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்தில் முக்கிய திருவிழாக்களில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பாண்டியன் கொண்டை என்ற ஆபரணத்தை அணிந்து கொண்டுதான் வெளியே வருவார். பெருமாளே தன்னோட பக்தர்களில் ஒருத்தரை கொண்டு இந்த பாண்டியன் கொண்டை அப்படிங்கிற ரத்ன கிரீடத்தை செய்ய சொன்னாராம். அந்த பக்தருடைய பெயர் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகள். இவர் பரம ஏழை. உஞ்சவிருத்தி எடுத்து பணம் சேர்த்து இந்த பாண்டியன் கொண்டையை அவர் ரங்கநாதருக்கு செய்து கொடுத்தாராம். தமிழ்நாட்டில் எப்படி சங்கு சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஆந்திர தேசத்திலையும் மும்மூர்த்திகளாக சொல்லப்படுகின்றவர்கள் தலப்பாக்கம் அன்னமாச்சாரியா, பத்ராச்சலம் ராமதாசர் மற்றும் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகள். இதில் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகள் முதல்ல திருமலையில் திருமலையப்பன் சேவையில் இருந்தார். பிறகு காஞ்சி வரதராஜ பெருமாள் கிட்ட ஈடுபாடு கொண்டு தினமும் உஞ்சவிருத்தி மேற்கொண்டு அதில் கிடைக்கிற பொருட்களை தானியங்களை எல்லாம் பணமாக மாற்றி அதன் மூலமாக வரதராஜ பெருமாளின் சந்நிதிக்கு பல கைங்கரியங்களையும் அவர் செய்து வந்தார். அது மட்டும் இல்லாமல் காஞ்சி மாநகரத்தில் இருக்கிற மற்ற திவ்ய தேசங்களுக்கும் இவர் திருப்பணிகள் செய்தார். இப்படி பல கோவில்களுக்கும் திருப்பணி செய்து வந்தவரை தன்னோட கோவிலுக்கு வரவழைக்கணும்னு ஸ்ரீ ரங்கநாதரை முடிவு செய்கிறார். ஒரு நாள் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகளுடைய கனவுல ஸ்ரீரங்கநாதர் தோன்றி நம்பெருமாளாகிய உற்சவ கோலத்தில் இருக்கிற தனக்கு பாண்டிய மன்னனால் சமர்ப்பிக்கப்பட்ட பாண்டியன் கொண்டை பழசாகி பழுதடைஞ்சிடுத்து, எனவே எனக்கு புதியது தேவை என்று கேட்டாராம். வெங்கடாத்திரி சுவாமிகள் இருக்கிறதோ காஞ்சிபுரத்தில். அங்கே குடிகொண்டிருக்கின்ற வரதராஜரை பிரார்த்தித்து கொண்டு எந்த விதமான அளவும் இல்லாமல் ஸ்ரீரங்கநாதருடைய பாண்டியன் கொண்டைக்கு மாதிரியாக ஒன்றை அவர் செய்து எடுத்துக்கொண்டு ஸ்ரீரங்கத்திற்கு வருகிறார். அவர் வருவதை அறிஞ்சோடனே கோவில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள்லாம் அவரை வரவேற்கிறார்கள். உள்ளே வந்து அரங்கனை கண்ட வெங்கடாத்திரி சுவாமிகள் தன்னை மறந்து அரங்கன் மேலும் நம்பெருமாள் மேலும் பற்பல கீர்த்தனைகளை பாடினார். சுவாமிகள் கொண்டு சென்ற அந்த மாதிரி கிரீடம் நம்பெருமாளுக்கு வைக்கப்பட்டது. ஆச்சரியப்படுற வகையில் கனக்கச்சிதமாக அந்த கிரீடம் அவருக்கு பொருந்திவிட்டது. இதை பார்த்தவர்கள்லாம் சுவாமிகளுடைய இந்த திறமையையும் அபூர்வமான ஞானத்தையும் கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். ஸ்ரீரங்கம் முழுக்க அவருடைய புகழ் பரவியது. அடுத்ததாக இந்த மாதிரி கொண்ட போலவே அசல்ல செய்யணும் இல்லையா, அதுக்கு பணம் தேவைப்பட்டது.
வெங்கடாத்திரி சுவாமிகள் ஒரு சபதம் மேற்கொண்டாராம். அதாவது பாண்டியன் கொண்டையை செய்ய தினமும் குறைஞ்சபட்சமாக பத்து ரூபா தேவை. எனவே தினம் தினம் பத்து ரூபா கிடைக்கிற வரைக்கும் தான் பட்னியாக இருக்கிறது அப்படின்னு அவர் தீர்மானித்தார். சில நாட்கள் பணம் கிடைச்சது, பல நாட்கள் எதுவும் கிடைக்கல. அந்த மாதிரி சமயத்திலெல்லாம் அவருடைய முக்கிய சீடர்கள் மனம் உவந்து பத்து ரூபாய்களை கொடுத்து உதவினார்களாம். பணம் கிடைக்க கிடைக்க ரங்கநாதருடைய பாண்டியன் கொண்டையும் அதனுடைய தயாரிப்பும் ஆரம்பமாகி கொண்டு வந்தது. அந்த கொண்டையில் பதிக்கிறதுக்கு மரகத கல் ஒன்று தேவைப்பட்டது. அப்போ ஸ்ரீரங்கநாதர் இந்த சுவாமிகளுடைய கனவுல மீண்டும் மீண்டும் தோன்றி கல்கத்தாவில் இருக்கிற ஒரு வைர வியாபாரி ஒருத்தருடைய வீட்டின் வடக்கு மூலையில் இருக்கிற இரும்பு பெட்டியில் கொண்டையில் பதிப்பதற்கு தேவையான மரகத பச்சைக்கல் ஒன்று இருக்குது, அதை வேண்டி பெற்றுக்கொள் என்று சொன்னாராம். அந்த வைர வியாபாரியுடைய பெயர் மாதவ சேட் என்றும் தெரிவித்தாராம். சுவாமியினுடைய பக்தர்களில் ஒருத்தர் கல்கத்தா விலாசத்திற்கு கடிதம் எழுதி இந்த மரகத பச்சையை அரங்கனுக்காக தருமாறு கேட்டாராம். இந்த தகவலை கேட்டோடனே வைர வியாபாரி அதிர்ச்சி அடைகிறார். அவருக்கோ அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ அந்த கல் இருக்கிற விவரம் அன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அரங்கனே தன்னோட கொண்டையில் மரக மரகதக்கல் வைக்கணும்னு கேட்டிருக்கான்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இரும்பு பெட்டியை தேடி பார்க்கிறார். அதை தலைகீழாக புரட்டி பார்த்தபோது தன்னோட தந்தையால் வைக்கப்பட்டிருந்த மரகத கல் ஒன்றை அவர் கண்டெடுத்தார். உடனடியாக அதை அவர் ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பி வைக்கிறார். இப்போ கொண்டை தயாராகி வருது. ஆனால் திடீர்னு கொண்டையை செஞ்ச அந்த பொற்கொல்லனுக்கு பேராசை பிடித்து இந்த மாதவ சேட் அனுப்பின விலை உயர்ந்த மரகதக்கல்லை ஒழித்துவிட்டு அதற்கு பதிலாக சாதாரண பச்சைக்கல் ஒன்றை அவன் வைத்து விட்டான். இப்போதும் ஸ்ரீரங்கநாதர் விடவில்லை. வெங்கடாத்திரி சுவாமிகளுடைய கனவுல மீண்டும் தோன்றி பொற்கொல்லன் கல்லை ஒழித்த விபரத்தை தெரிவித்து விட்டார். எனவே சுவாமிகள் தன் சீடர்களோடு அந்த பொற்கொல்லனை சந்தித்து கேட்கும் பொழுது முதலில் தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சாதித்துட்டு பிறகு கல்லை மாற்றியதை அந்த பொற்கொல்லன் ஒப்புக்கொண்டு அதை திரும்பி கொடுத்து விட்டான். உண்மையான மரகதக்கல் பதிக்கப்பட்டு பாண்டியன் கொண்டை தயாராகி அரங்கனுக்கு சமர்ப்பிக்க எடுத்து செல்லப்பட்டது. தன்னோட சீடர்களுடன் கொண்டையை ஊர்வலமாக எடுத்து சென்றார் வெங்கடாத்திரி சுவாமிகள். ஸ்ரீரங்கத்தில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ருத்ரோகாரி ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த பாண்டியன் கொண்டை அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இன்றளவும் அந்த பாண்டியன் கொண்டை முக்கிய தினங்களில் மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி அன்றும் நம்பெருமாளை அலங்கரித்து வருகின்றது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.